அதானே இல்லைனே இல்லைனே சுத்துனே.
மிகப்பெரிய சைஸு டிலாப்பியா, ரொம்பவே பெரிய டிலாப்பியா. இவ்வளோ பெரிய மீன் இது.
ஏ அமுக்குனே.
ஏ என்னண்ணே பண்ற? நான் ஒன்றும்
இன்றைக்கி டேட்டு நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நான் விஜய், என் கூட யார் யார் வந்திருக்கான்னா இந்த பாருங்க, சிதம்பரம் வந்திருக்காப்புல.
சிலேபி இன்னைக்கு மாட்டுச்சு.
அடியை பத்தியா இல்லையா?
ஆ ஆ சரி, அதை பார்த்துக்கலாம்.
அங்க பாரு, வாட்டர் கேன் கிட்ட
இங்கே பாரு, சஞ்சய் வந்திருக்கேன்.
நான் வந்திருக்கேன்.
அதுக்கப்புறம் வாப்பா அச்சாரம் வந்திருக்கேன். ஓகே, நாங்கள் இன்றைக்கி ஒரு ஃபிஷிங் வந்தோம். அதுக்கு இடையில சில சம்பவங்கள் நடந்துருச்சு. ஓகே, இப்போ என்ன என்னென்னா, இப்போ நாங்கள் வந்து போன வாரம் ஆற்றுல பிடிச்சோம். இந்த வாரம் வந்து இது வேறு சேனலாக இருந்தால் நான் வேறு மாதிரி பேச, இது நம்ம சேனலால் போன வாரம் ஆற்றுல பிடிச்சோம், இந்த வாரம் கம்மாயில் பிடிக்கிறதுக்கு போனோம். போகிற வழியில் இப்போ எங்கனக்குள்ளே எங்கள் வழக்கமாக இங்கே தான் புழு வெட்டுவோம். இங்கே சில மீன்களை நாங்கள் பார்த்துக்கிட்டோம். பார்த்தோன்னே இப்போ எங்களால் போடாமல் இருக்க முடியல. இப்போ நாங்கள் இங்கே போட ஆரம்பிச்சிருக்கோம். பார்ப்போம் என்னென்ன மீன் மாட்டுதுன்னு. ஜிலேபி தான் பார்த்தேன், ஜிலேபி தான் மாட்டோம்னு நினைக்கிறேன். பிடிக்க ஆரம்பிக்க வேண்டியதான். ம் இந்த வாரம்
டேய் டேய் டேய், போடா.
அது போயிடுச்சு, அவ்வளோதான்.
இருடா இருடா மேட்
அண்ணே அது வந்து இப்போ மேட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்குண்ணே. உண்மைதான் சைடில் அதே மேட்டிங் பண்ணி தான் இருக்கு.
அது பேரு மேட்டிங்கடா. அந்த முடிச்சு விட்டான்டா அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டா.
அது அவ்வளோதான், ஓடிடுச்சு ஓடிடுச்சு.
இல்லை இல்லை அது கிடக்குங்க.
இவன் வேஸ்டா.
லட்டு முத்தையா போடுனே.
அட போடுங்கப்பா.
அண்ணே கடிச்சிருச்சு நானே. அப்படியே இருக்கட்டும், நல்லா உள்ள கடிச்சிட்டு உள்ள போயிட்டோம்.
கொண்டு போ, நல்லா உள்ளே போட்டோம்.
உள்ள போயிட்டோம். அன்பால இணைந்தோம், அன்பாகவே இணைந்தோம்.
போங்க தம்பி,
செஞ்சோம் செஞ்சோம் என்ன செஞ்சோம் இந்த உலகத்திலே அன்பாக இணைந்தவே மீன்களே மீன்களே நீ மட்டுமே
போங்க போங்க. ஏ சும்மா இருடா, ஏ கூட்டிகிட்டு போகுதுடா.
ஏ விட்டுட்டு போயிடுச்சுனே.
மீன்களே.
பிராமினா குறவையான்னு தெரியலையடா, குறவு மாதிரி தான் இருக்குது. இந்த தான் கிடக்குறாப்புல, கரையில் கிடக்குறாப்புல, குறவை தான்.
இந்தானே கிடக்கு.
இந்த இந்த வாயிலே போடுறா.
எங்கடா இந்த
போகிற போகிற போகிறா, அசை ஆமாம் போடுறா போடுறா, டக்குன்னு போடுறா.
எங்க நிக்குது?
இந்த அங்கே தான்டா போகிற போகிறா.
இந்த நிக்குது, இந்த இருக்குடா.
ஆ அங்கேயே போடுறா, போகிறா போகிற போகிற போகிறா.
போடு மீன் வாய்
கடிச்சிருச்சா என்ன? கடிச்சிடும், அப்படியே போடு. ம் பத்துடுச்சு. கடிச்சிட்டேன், கடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
கடிச்சிட்டானா என்ன?
இரு குறவையன்
ரொம்ப நாளாச்சு.
கொண்டு போ. எவ்வளோ பெருசு, நான் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன்டா அதை. புட்றா சார்.
ஏன் பொக்கே பொக்கே அண்ணன்
ஏன்னா நான் பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன்.
ஆட்டை பத்தியா? டப்ப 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 டப்ப.
புழு மேலே வந்துருச்சு.
ஆனா ஜிலேபி மாதிரி பண்ணாது இது, டப்புன்னு பிடிச்சி போடா.
கொண்டா லோலாயி பண்ணிக்கிட்டு இருக்கேன். லோலாயி இரு, இந்த சைடு இருந்து எடுப்போம்.
சவுண்டை பத்தியா? டப்ப டப்ப டப்புன்னு
அழகான குறவை மீன். நல்ல மண்டை தலையிலே மாட்டிடுச்சு, பல்லில்.
இதோட பிக் சைஸ்னே இது.
சரியான பெருசு.
நான் வந்து அடுத்த டார்கெட் வந்து அந்த செடிக்கு கீழே, மரத்துக்கு கீழே போகிற
முதல் மீன் மாட்டிட்டாப்புல. அது எவ்வளோ பெருசுனா கையில் வச்சு காட்டுறா.
ரிலீஸ் பண்ணிடுவோம்.
ரிலீஸ்லாம் இல்லை, அந்த அக்கா கேட்டிருக்கா.
ஏ ஒரே மாதிரி
முள்ளு இருக்குண்ணே வெளியே.
எவ்வளோ பெரிய மீன், இவ்வளோ பெரிய மீன் இது. உன்னை பிடிக்கிற கொஞ்சம் கஷ்டமே. உன்னை ரிலீஸ் பண்ணிடுவோம். எங்கிட்டு போடா முண்டை, போயிட்டேன். பார்த்து பார்த்து போட வேண்டியதாக இருக்கு. ஆ ஓகே ஓகே. என்னடா அது? ஏய், இவ்வளோ பெரிய ஜிலேபி நம்ம பிடிச்சதே இல்லைடா.
இல்ல இல்ல பார்த்ததே இல்லடா இது வரைக்கும்.
அச்சாரசு எடுறா.
சொன்ன கேக்கு
டீ ஆத்தாடி, ஏ
பிடிச்சிருச்சு.
முரட்டா கிடக்கு.
ஆத்தாடி ஆத்தா.
எடுத்தியா கடிச்சத?
இது ஊரில் கிடந்ததானா இல்லை வெளில? உமா ஊரணியோட எங்கே வரப்போகுது? இங்கே கிடந்ததேன்.
ஆ இப்போ வந்திருக்கு சித்தப்பா. டீப் ஃபோக்கஸில் போடு.
எப்போ
ஆ
தலையே சமரம்.
எங்க
இன்னும் இன்னொன்று இருக்குடா, அங்கேயே இருக்குடா. என்னடா கலர் இது? ரோஸ் கலரில் இருக்கு. இந்தாடா எடு எடு. ஆய ஆயா
விட்றாதீப்பா,
அடி.
ஓ ஐயோ,
ஏ அடிக்குதுடா அது.
முள்ளு குத்திடுவோம்.
ம் இங்கிட்டு வாடா.
தனியாக குத்திட்டு போவாங்க.
அழகா கடிச்சிச்சு. சொன்னா கேக்குறீங்களா?
ஏ அது தெளிஞ்சோடனே நீங்கள் பார்த்தியே, அதை தான் சொல்கிறேன். தெளிஞ்சா போடலாம், சும்மா தெளியாம.
அழகா போட்டேன்டா.
சரி ஆயாட்ட காட்டுவோம். நண்பர்கள் ஆகிய உங்களுக்கு வணக்கம் வணக்கம்.
ஏய் சாப்பாடு செய்கிறா. தள்ளு சமரம். என்ன
புடிங்கடா. வாளியில ஓடுங்கடா, வாளியில தண்ணியை ஊத்தி.
இது பேர் ஒட்டு கடிக்குது
எப்படி வெள்ளையா இருக்கு பத்தியலா? இதுல கிடக்குடா நிறையா.
இந்த வீட்டுல எப்படி இதுல கிடக்கு? எப்போ வந்திருக்குமா?
காட்டுனே.
பாரு. பைலைட் ஜிலேபின்னு சொல்லுவாங்க.
என்ன வெள்ளையா தெரியுது?
இது ஒரு மிகப்பெரிய சைஸு டிலாப்பியா, ரொம்பவே பெரிய டிலாப்பியா. டிஃபோக்கஸில் போடுங்க.
தீவாகஸில் தான் இருக்குது.
How big this tilapia. நாங்கள் இதான் முதல் தடவை இவ்வளோ பெரிய டிலாப்பியா பிடிக்கிறது. எங்களோட சட்டிலே கொள்ளுமான்னு தெரியல.
அழகா இழுத்துட்டு போகுது. இவன் கொண்டாந்து அதுல போட்டான்டா நடுவுல. அந்த வேலை சிக்கி இருக்கும்.
ஆத்தாடி பார்த்தீங்களா, நாங்கள் மீன் பிடிக்கிறதுக்கு எங்கெங்கேயோ பிளான் போட்டோம். கடைசியாக எங்கள் வீட்டு வாசலில் இருக்க ஊரணியில் இவ்வளோ பெரிய மீன் கிடந்திருக்கு. இவ்வளோ பெருசு நாங்கள் பிடிப்போம்னு நினைக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிடிச்சோம் முதல் டிலாப்பியா பெருசு. இது எங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கடைசி டிலாப்பியாவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது என்ன சிலேபி மாதிரியே இல்லை, பெருசா இருக்குது.
அதான் பெரிய டிலாப்பியா.
ம் எப்படி கண்டிஷன்ல
தண்ணி விட்டு போடுங்கடா. இங்கே வாரம் என்ன அரை கிலோ இருக்கும். போங்க, பிடிங்கடா பிடிங்க, பிடிங்க, போடுங்கடா.
அழகா கடிச்சு இழுத்துட்டு போச்சுடா.
ஆஹா,
என்ன பண்ண பாத்தியா?
ஏய் சஞ்சனா,
நான் இங்கிட்டு மாட்டிக்கிட்டேன் எனக்கு. அதான் அப்படி
கடிச்சு தொலை அவனுக்குள்ள தான். அச்சார்
ம் மாட்டிக்கிச்சு.
வயறபடி
வேற புடிங்க.
இழுத்துருச்சு.
ஜோடியா போனாங்க.
ஏ அமுக்குனே.
ஏ என்னண்ணே பண்ற? நான் ஒன்றும்
கண்டென்ட் எடுங்கப்பா.
ஏய்
எத்த தண்டி
டீஃபோக்கஸ் இல்லை.
கொஞ்ச நேரத்துல போயிருக்குமே.
எவ்வளோ பெருசு,
சருன்னு இழுத்துட்டு பாத்தியா?
எப்படி இழுத்துட்டு போச்சு. ஆனால் நம்ம தேடி தேடி போன வேண்டியதாக இருக்குது.
இப்படி வந்துட்டு கடிச்சதே தெரியல.
கேமரா எடுத்துட்டு இங்கிட்டு போடுறா.
இவ்வளோ பெரிய ஜிலேபிலாம் நாங்கள் பிடிப்போம்னு நினச்சி கூட பார்க்கல.
இந்தா போடுவோம் தம்பி.
பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆ
இங்கிட்ட வந்துரு, நீ மேலே ஏறி வந்துரு. சரியில்லை,
கூடைக்குள்ள போட்டோம்னா
போட்டு தள்ளுது. நான் போய் போட்டேன்.
அது வாயில் போட்டது.
ஏன்னா நல்லா குத்திருச்சு, நாலஞ்சு குத்து. முள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது தெரியுமா? பயங்கரமாக குத்துது. குத்திருச்சு, காலையும் குத்திருச்சு நல்லா.
குடும்பத்தை விட்டு பிரிந்து வந்திருக்கு.
இந்த ஸ்க்ரீனை வெளியே எடுக்கலாம்ல? இங்கே விடுங்க.
மீன் வருதார்.
கடிச்சிருச்சு கடிச்சிருச்சுடா.
ம்
நான் அதான் நான் தெரில.
அதானே. இல்லைண்ணே இல்லைண்ணே சுத்துனே.
இல்லனே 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 அவ்வளவுதானே அவ்வளவுதானே அவ்வளவுதானே.
நெட்டை பிடிச்சில்ண்ணே.
நொறுக்கி புட்டிங்க, நொறுக்கி புட்டிங்க. எனக்கும் மீன் பிடிக்கணும்னு ஆசை வந்துச்சுப்பா. இன்னிலேருந்து நாளைக்கு நாளையிலேருந்து நம்மளும் மீன் பிடிக்க வேண்டியதுங்க. நொறுக்கி புட்டிங்க, நொறுக்கி.
காட்டு. டீஃபோக்கஸ்.
அண்ணே, இதுக்கு காரணம் நாங்க தானே.
கையில் வை, கையில் கையில் வை,
அமைதியாக இருக்கணும். இதே மாதிரி
கையில் வை.
வா, கையெல்லாம் வைக்க முடியாது. நான் ஆறு விஜய்ட்ட கொடுக்குறேன்.
நான் கையில வைக்கிறேன்.
இங்கே தானே ஓடுங்க, அந்த பொட்டிக்குள்ள ஓடுங்க.
அண்ணா இது பேர் என்ன? கெண்டையாண்ணே?
பொட்டிக்குள்ளேயே ஓட்டு போயிடுவீங்க.
கெண்டை சிலோப்பி சண்டை.
ஜிலேபி.
ஆ
இதெல்லாம் நான் விட்டேன் மீன் ரெண்டு மீன் விட்டேன். அதான் ஏ நான் பிடிச்சிட்டு வந்து விட்டேன்டா.
போட்டான் பாரு உருட்டு.
ஜிஜி திருக்கேளு.
ஏ ஒன்றுக்கு ஒரு அடிக்கிறா.
சுஜித்துன்னு ஒருத்தன் இருக்கேன்.
சுஜித்,
அண்ணா அங்க உங்க பேர் என்ன?
அபிலாஷ்
அபிலாஷ்,
அபிலாஷே செத்துட்டான்டா.
உசுரோட இருக்கு.
அண்ணா, அது ஃபாரினர்ஸ்லாம் எடுத்து போடுறாங்க வீடியோ.
ம் பா அதோட இது சின்னதுதான்.
இறங்கு பாய். இப்படி காட்டியா?
ஆ இந்தாயா டீ ஃபோக்கஸை போடியா தம்பி, குறுக்க வரான் பாரு.
போட்டேன்.
பிடிச்ச மீன்
இரியா போட்டியா டீ ஃபோக்கஸு.
ஆ அதில் தான் இருக்குது.
பிராணாம இருக்கான்ல, நல்லா பைலட் டிலாப்பியா.
ஆமாண்ணே, பிராண மாட்டானே இருக்கு.
ஓகே, இன்றைக்கி நாங்கள் வந்தோம். அந்த இடத்துல ஃபஸ்ட்டு இங்கே வந்து புழு நோண்டையில் இந்த இடத்துல போட்டோம். இங்கே ஏன்னா நிறைய ஜிலேபி பார்த்தோம் பெருசு பெருசாக, அதனால் இங்கே போட்டோம். இங்கே ஒரு அஞ்சு ஜிலேபிகிட்ட பிடிச்சிருப்போம். அதுக்கப்புறம் கம்மாய்க்கு போனோம். கம்மாயில் வலுவாக மீன் பிடிச்சோம். ஆ இங்கே பாருங்கள், ஆனால் தெரியாதே, தெரியுமான்னு தெரியலை, தெரிஞ்சால் நல்லாயிருக்கும்.
இங்கிட்ட வானே நிறையா வருதுனே. தெரியும் அதில்.
அழகாக இருக்குல்ல. இதுதான் எங்கள் அப்பத்தா வீடு. இப்போ இங்கே யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன், ஊருக்கு போயிட்டா போல். இங்கே தான் நாங்கள் சின்ன பிள்ளையில அது என்னதுடா தாயம் விளாடுவோம். தாய பாஸ்
பீச்ச மோர் விளாடுவோம்.
எல்லாம் விளாடுவோம். ஊஞ்சல் கட்டி கிடக்கும். ஓகே, இது எல்லாம் நாங்கள் பிடிச்ச மீன்கள்.
ஆயிரத்தி யூரின் அடிச்சு.
இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம்.
யூரியன் தான்.
உயிரோடு தான் இருக்கேன், இன்னும் சாகலை அவங்கெல்லாம். ஓகே, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. வந்ததுக்கு சிறப்பாக முடிஞ்சிச்சு. தீபாவளிக்கு வெடிபட்டது மூக்குக்குள்ளே போக போய் தொண்டையை கவுது, காய்ச்சல் வந்துடும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். ம் சார், நன்றி, வணக்கம்.